ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸ்ரீ சாய்ராம் டிஎன்பிஎஸ்சி பயிற்சி மையத்தோட ஆப்ரேஷன் அண்ட் டிசை கோஆர்டினேட்டர் ஞானசுந்தரம் பேசுகிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய கொஷின் பேப்பர் என்ன அப்படின்னா, சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் மற்றும் போலீஸ் தேர்வுக்கு கம்பைனாக டோட்டலாக டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கொஷின்ஸ் வந்து அப்ஜெக்டிவ் டைப்பில் நாங்கள் நம்மளோட இன்ஸ்டியூட்லேருந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த புக்கு தேவைப்படக்கூடிய மாணவர்கள் வாங்கிக் கொள்ளலாம். போலீஸ் மட்டும்தான் என்னுடைய டார்கெட், சப் இன்ஸ்பெக்டர் மட்டும்தான் என்னுடைய டார்கெட் அப்படின்னா இந்த கொஷின் பேப்பர் புக்கு வந்து உங்களுக்கு ப்ராக்டிஸ் மெத்தடுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி நான் கோச்சிங் சென்டர் போயிட்டு இருக்கேன் சார், ஆல்ரெடி படிச்சிருக்கேன், பட் டெஸ்ட் எழுதி பார்க்கறதுக்கு எனக்கு கொஷின் பேப்பர் வேணும் அப்படிங்கக்கூடிய மாணவர்கள் இதை வாங்கிக்கலாம். இது முழுக்க முழுக்க ஒரு டிக் ப்ராக்டிஸ் மெத்தடில் இருக்கக்கூடிய இருபத்தி அஞ்சாயிரம் கொஷின்ஸ். இதில் பார்ட் ஏ மற்றும் பார்ட் பி ரெண்டுக்குமே நான் உங்களுக்கு புக்கு கொடுத்துருவேன். மொத்தம் நாலு புக்கு வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் பியில் வந்து சைக்காலஜி மேக்ஸ் சேர்த்து ஒரு டெஸ்ட், மொத்தம் முப்பது மாடல் டெஸ்ட் அதில் வந்துடும். முப்பது மாடல் டெஸ்ட் அப்படின்னா ஒரு மாடல் டெஸ்ட்டுக்கு அறுபது கொஷின், மொத்தமாக ஆயிரத்தி எட்நூறு கொஷின்ஸ் இருக்கும். மீதி எல்லாமே ஜென்ரல் ஸ்டடிஸ் பார்ட் ஏவுக்கான கொஷின் பேப்பர்ஸ். ஸோ இந்த மெட்டீரியல் தேவைப்படக்கூடிய மாணவர்கள் நீங்கள் கொரியர் மூலமாக வாங்கிக்கலாம். இது அமௌண்ட் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் நாங்கள் சார்ஜ் பண்ணுறோம், டூ தௌசண்ட் நாங்கள் சார்ஜ் பண்ணுறோம். அதற்கான டீட்டெயில், பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில் வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் மூலமாக நீங்கள் அமௌண்ட் பே பண்ணிட்டு நீங்கள் புக்கை நீங்கள் கொரியர் மூலமாக வாங்கிக்கலாம். நீங்கள் அமௌண்ட் பே பண்ண டேட்லேருந்து மூணுலேருந்து நாலு நாளைக்குள்ளே உங்களுக்கு மெட்டீரியல் கைக்கு வீட்டுக்கு வந்துடும். இது எப்படி இருக்கும் அப்படின்னா பிரிண்ட் அவுட் போட்டு நம்ம இன்ஸ்டியூட்லேருந்து பைண்ட் பண்ணி கொடுத்துரும். மார்க்கெட்டில் வாங்கக்கூடிய புக்கு மாதிரி இருக்காது. இந்த மெட்டீரியல் ஒன்லி நம்மளோட இன்ஸ்டியூட்டில் மட்டும்தான் கிடைக்கும். ஸோ இந்த நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய ப்ராக்டிஸ் புக்கு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா நம்ம தேர்வு எந்த அளவுக்கு எழுதி பார்க்குறோமோ அந்த அளவுக்கு தான் உறுதியான வெற்றி நமக்கு கிடைக்கும். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ண வேணாம். டோட்டல் பேஜஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு பேஜஸ் இருக்கும் நம்ம மெட்டீரியலில். ஸோ இது வந்து ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இது மிஸ் பண்ணாமல் ஒவ்வொருத்தரும் பயன்படுத்திக்கோங்க. நிறைய மாணவர்கள் வந்து கேட்குறாங்க. அதன் அதன் அடிப்படையில் தான் நம்ம இன்ஸ்டியூட்லேருந்து டைரெக்டாக கொஷின் பேப்பர் கொடுத்துட்ருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது ஒரு சாம்பிள் தான். ஸோ இதே போல் எக்ஸாமுக்கு தேவையான வியூ பாயிண்டில் தான் இந்த கொஷின் பேப்பர் எடுத்திருக்கோம். முழுக்க முழுக்க சமச்சீர் புத்தகத்துலேருந்து எடுக்கப்பட்ட கொஷின்ஸ். இந்த இருபத்தி அஞ்சாயிரம் கொஷினுமே ஸ்கூல் புக் பேக்கப் கொஷின்ஸு, உள்ளுக்குள்ள டெப்த்தான மெத்தட் எல்லாமே உள்ளே கவர் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து ஒரு டெஸ்ட்டுக்கு எயிட்டி கொஷின்ஸ் இருக்கக்கூடிய மாடல் டிக் ப்ராக்டிஸ். இதே போல் ஒரு டெஸ்ட்டுக்கு வந்து ஐம்பது கொஷின், இந்த மாதிரி டோட்டலாக இருபத்தி அஞ்சாயிரம் கொஷின்ஸ். இந்த கொஷின்ஸ் எல்லாமே நீங்கள் ஒரு ரெண்டு முறை மூணு முறை டிக் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது அதிகமாயிரும். கண்டிப்பாக நீங்கள் தோல்வி என்பது உங்களுக்கு கிடையாது. கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணலாம். ஒரு மெரிட் கேண்டிடேட்டாக நீங்கள் வெளியே வரலாம். யூனிஃபார்ம் தான் டார்கெட் அப்படின்னா இது நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி.
டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு லிங்க் கொடுத்துருக்கேன், டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்கேன். டெலிகிராம் லிங்க் அப்படி டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு கொடுத்துட்றேன். அண்ட் டெலகிராமில் நீங்கள் ஓப்பன் பண்ணீங்கன்னா ஜஸ்ட் ஒரு போலீஸ் தேர்வுக்கான ஒரு எழுபது டெஸ்ட் அதில் ஆல்ரெடி டெலகிராமில் நம்ம கொடுத்துருக்கேன். ஃப்ரீ தான் அது. ஸோ அதை நீங்கள் ஜஸ்ட்டு சாம்பிளாக நீங்கள் பார்த்துக்கலாம். தேவைப்படக்கூடிய மாணவர்கள் இதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Good luck. நம்மளோட இன்ஸ்டியூட்டுக்கு இந்த மெட்டீரியல் வேணும் அப்படிங்கிற மாணவர்கள் just eight seven six double zero eight three seven five seven இந்த நம்பருக்கு வந்து மிஸ்டு கால் மட்டும் கொடுங்க. மிஸ்டு கால் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபோன் பண்ணி உங்களுக்கு டீட்டெயில் சொல்லிடுவோம். ஏன்னா கண்டினியூஸாக கால் வரதுனால அட்டன் பண்ண முடியல. ஜஸ்ட் மிஸ்டு கால் கொடுங்க. உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுவோம். Thank you, all the best, good luck.